பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
தமிழகத்திற்கு எதிராக, தமிழ் சமுதாயத்திற்கு எதிராக, உலகத் தமிழர்களுக்கு எதிராக திமுக காங்கிரஸ் எப்பொழுதுமே கூட்டுச்சதி செய்திருக்கிறார்கள் என்பது இப்போ வெளிவந்தது. அதாவது இத்தனை நாளாக நமக்கு என்ன தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒப்பந்தத்தின் மூலமாக மத்தியில் இருக்கின்ற காங்கிரஸ் அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது அப்படின்னு தான் ஒரு இம்ப்ரெஷன் ஏற்படுத்தி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன உண்மை வெளில வந்திருக்கு? தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கின்ற ஆவணங்களின்படி காங்கிரஸ் மாத்திரமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் கான்ஸ்பிரசியில், அந்த சதியில திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய அன்றைய முதல்வராக இருந்த மு கருணாநிதி தன்னோட நாடகத்தின் மூலமாக ஒப்புதல் அளித்துத்தான் இது நடந்திருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு வெளிவந்திருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல அன்னைக்கு இருந்த அட்டார்னி ஜெனரல் சேதல்வாத் என்ன சொல்றாரு, என்னிடம் இருக்கின்ற ஆவணங்களின்படி கச்சத்தீவு பகுதியின் இறையாண்மை இந்தியாவிடம் உள்ளதுன்னு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, கச்சத்தீவின் இறையாண்மை யார்கிட்ட இருக்கு? இலங்கைகிட்ட இருக்கு. நீங்க தொடர்ந்து எப்பொழுதுமே கருணாநிதி ஒரு நாடகம் போட்டால் அதுல சைடு ரோல் யாருக்குன்னு சொன்னா சிதம்பரத்துக்கு தான். உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி ஒம்போதுல மூணு மணி நேரம் உண்ணாவிரத நாடகம் நடத்தினாரா கருணாநிதி? தலைமாட்டில் ஒன்று, கால் மாட்டில் ஒன்று, தலைமாட்டில் ஏர் கண்டிஷன், கால் மாட்டில் ஏர் கூலர். அதுக்காக சொன்னேன், தப்பாலாம் நினைக்கிறேன். இருந்து அவர் மூணு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தார். அப்போ என்ன சொன்னார், சிதம்பரம் சொல்லிட்டார் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி உண்ணாவிரதத்தை மூணு மணி நேரத்தில் முடிச்சுக்கினார். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டு லஞ்சு ஒரு உண்ணாவிரத நாடகம் தமிழ் சமுதாயத்தை ஏமாத்த. அது புதுசில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் மத்திய அரசாங்கத்தின் வெளியுறவு செயலாளர், தமிழக முதலமைச்சர் கருணாநிதி, தமிழக தலைமைச் செயலாளர் சபாநாயகம், உள்துறை செயலாளர் அம்ப்ரோஸ், இவங்க நாலு பேரும் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில கூடி இவர் கருணாநிதியின் ஒப்புதலோடு தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதுன்னு இன்னைக்கு எல்லா உண்மைகளும் வெளில வந்திருக்கு. அதில் நீங்கள் பாருங்க, கருணாநிதி மத்திய அரசாங்கத்திட்ட என்ன சொல்றாரு? நான் இதை வெளிப்படையாக ஆதரிக்க முடியாது. என்ன அயோக்கியத்தனம்! நான் இதை வெளிப்படையாக ஆதரிக்க முடியாது, அதனால பிரச்சனை வராம பார்த்துக்கிறேன். அப்படியே ஒன்று ரெண்டு போராட்டங்கள் வந்து விட்டாலும் அது பெருசாகாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நாடகம் ஆடியிருக்கார். நேற்று இந்த ரோட் சைடு பாரதியா திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதினா அதுதானே road side fellow, road side Bharathi என்ன சொல்றாரு? கலர் கலரா நாடகம் பிஜேபி நடத்துதா? நீங்கள் நடத்தினீர்கள் என்பதற்கு அன்றைய அந்த வெளியுறவு செயலாளர் உங்களுக்கு எழுத்துப்பூர்வமா நன்றி தெரிவிச்சிருக்கார். இன்னைக்கு அதெல்லாம் வெளில வந்துருச்சு. கருணாநிதி நாடகம் ஆடியது தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்காக. நேற்றுக்கு ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றார்? நாங்க தீர்மானம் போட்டோம்னு. தீர்மானமே part of your agreement with centre, part of your conspiracy with centre. மத்திய அரசாங்கத்தோடு நீங்கள் செய்த சதி திட்டத்தின் ஒரு பகுதி தான் அந்த தீர்மானம். ஏன்னா வெளியுறவு செயலாளர் உங்களுக்கு நன்றி தெரிவித்து கடிதம் போட்டிருக்கார். ஆகவே எழுபத்தி நாலுல ஜூன் பத்தொன்பதாம் தேதி சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில கருணாநிதியோடு நடந்த ஒப்பந்தத்தின் காரணமாகத்தான், அதன் விளைவாக தான் எழுபத்தி நாலு இறுதியில கச்சத்தீவு இலங்கைக்கு தரப்பட்டது. சரி, அன்னைக்கு என்ன சொன்னாங்க? அதுக்கு முன்னாடி ஃபாரின் மினிஸ்டர் ஸ்வரன் சிங் சொன்னார், சர்தார் ஸ்வரன் சிங், எல்லா உரிமையும் இருக்கு நமக்கு, பாக் ஜலசந்திக்கு இடைப்பட்ட இடம் சமமாக பிரிக்கப்பட்டு தமிழக மீனவர்களுக்கு உரிமை உண்டுன்னு. ஆனால் எழுபத்தி ஆறுல அரசாங்கம் என்ன சொல்றதுக்கு, நீங்க ரெண்டாயிரத்தி ஆறு இ அகமது வெளியுறவு அமைச்சராக இருந்தார். அவர் என்ன சொல்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆக்சுவல் ஹேண்ட் ஓவர், எழுபத்தாறு ஒப்பந்தத்திற்கு பிறகு கச்சத்தீவு இலங்கையின் பகுதி, அங்கு நாம் போய் மீன் பிடிப்பதற்கு தமிழக மீனவர்களுக்கு உரிமை இல்லை. அப்படின்னா எவ்வளோ பெரிய தமிழ் இன துரோகம் இந்த திமுக பண்ணியிருக்கு. திமுகனாலே தமிழ் மக்களின் எதிரிகள்னு நான் பல நாள் சொல்லி வந்திருக்கேன். எதுக்காகனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி குடினா என்னன்னு தெரியாம முப்பத்தி நாலு வருஷம் குடிக்காத தமிழனை குடிக்க வச்சு குடிகெடுத்த கருணாநிதி, தமிழர்களின் குடிகெடுத்தது கருணாநிதி தான். இது யாரும் மறுக்க முடியாது. அதை வச்சு நான் சொல்லி கொண்டிருந்தா இப்ப இன்னும் என்ன தெரியுது? கச்சத்தீவை கொடுப்பதற்கு மீனவர்களை காவு வாங்க அரசாங்கம் புள்ளி விவரம் சொல்லுது, ஆறாயிரத்தி நூத்தி சொச்சம் பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா ஒரு இதை ப சிதம்பரம் நேத்திக்கு மறுக்கிறார். இவர் சைடு கிக் ஆக்டர் தானே, இவர் என்ன மேஜர் ஆக்டர்லாம் கிடையாது. கருணாநிதி உண்ணாவிரத்தம் முடிச்சு தரணும்னா ஒரு பொய்யை சொல்லணும், இலங்கையில் போர் நிறுத்தம் அறிவிச்சாச்சுன்னு. அந்த பொய்யை சொல்லி அவர் உண்ணாவிரத்தம் முடிச்சதுக்கு அப்புறம் முள்ளி வாய்க்கால்ல மூணு லட்சம் தமிழர்களை கொன்ன கூட்டம் தானே இந்த காங்கிரஸ் திமுக.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆட்சியில் இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய குற்றத்தை மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. முள்ளிவாய்க்கால தமிழ் மக்களை கொன்றதற்கு உடன் போனவர்கள் திமுகவும் காங்கிரஸ் மத்தியில் அரசாங்கமாக இருந்து. அதே மாதிரிதான் கச்சத்தீவுலையும் துரோகம் செய்திருக்கிறீர்கள். இப்ப இவங்களோட குற்றச்சாட்டு என்ன? நாங்க முதுகுல குத்தினோம், தமிழ் மக்களை காயப்படுத்தணும், துரோகம் பண்ணோம், ஆனா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதை இன்னைக்கே ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்குறாங்க. நீ திருப்பியும் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னு கேட்டா உங்க கட்சிக்காரர் சொல்றாரு அறுபதாயிரம் கோடி ஒரு மந்திரி கொள்ளையடிச்சிருக்காருன்னா அவர் கைது பண்ற தைரியம் இருக்கா? நான் சொல்லல, குடியாத்தம் குமரனை கேட்கணும், திருப்பூர் குமரனை இல்லை. திருப்பூர் குமரன் தேசபக்தி உள்ளவர், குடியாத்தம் குமரனை கேட்கணும். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் வேற அடிக்கடி பணம் கேட்கிறேன் பணம் கேட்கிறேங்கிறார். நீங்க பண்ண செலவுக்கு பணம் கணக்கு கொடுக்கல. சென்னையில மழை நீர் வடிஞ்சு போறதுக்கு நாலாயிரம் கோடி செலவு பண்ணோம்னு சொன்னீங்க. ஆனா மந்திரியே சொல்றாரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் ஸ்பெண்ட் பண்ணேன்னு, மீதி what happen to sixty percent? கணக்கு கொடுக்காம சென்டர் உங்களுக்கு பணம் கொடுத்துட்டே இருக்குமா?
ஃபஸ்ட் ஃபேஸ் ஃபஸ்ட் ஃபேஸ் கொடுத்தாங்க.
ஆகவே அதான் ஃபர்ஸ்ட் பேஸ் கொடுத்துருக்கு, அதுக்கப்புறம் எப்படி கொடுக்கறது என்ன?
அது கண அது அது கணக்கு வராமல் தான் கொடுக்கணும்.
ஆகவே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொள்ளையர்களின் ஆட்சி இது. ஒவ்வொரு திட்டத்திலையும் கொள்ளையடிக்கிறது, மக்கள் பணத்தை சுரண்டுறது. இன்னைக்கு வந்து ஒரு எம்பிக்கு சொல்றாங்க அறுபத்தஞ்சாயிரம் கோடி இருக்குன்னு. எட்டு கப்பல் வச்சிருப்பாராம், கார் இல்லையா கேண்டிடேட். கப்பல் எட்டு இருக்கு, ஆனா கார்.
கார் இல்லை.
என்ன போக்கடா பெருவழிகள்! அவ்வளவு மோசமான தீய சக்தி இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழ் மக்களை முதுகில் குத்திய தமிழ் இன விரோதி காங்கிரஸையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறிய வேண்டும். இதை இன்னைக்கு மக்களுக்கு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆர்டிஐ பெட்டிஷன்ல வாங்கின ஆவணங்கள் வெளிவந்திருக்கிற உடனே அது சொன்னதும் இவங்களுக்கு உடம்பெல்லாம் எரியுது. ஐயோ, நான் தமிழனை குத்துனேன், அவன் முதுகுல குத்தினேன், காயப்படுத்தினேன், துரோகம் பண்ணேன், நாற்பத்தொம்போது வருஷம் ஆச்சு, ஏன் ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்குறாங்க. ஆகவே தமிழக மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். திமுக வேரோடும் வேரடி மண்ணோடும், காங்கிரஸ் வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ் மண்ணிலே புதைக்கப்படாமல் தமிழனுக்கு வாழ்வில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்முடைய சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் திரு தேவநாதன் யாதவ் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. ஆகவே உங்களுடைய மேலான ஆதரவை அவருக்கு தந்து நீங்கள் இந்த தேர்தலை அவர் வெற்றி பெற செய்யணும். ஏன்னு சொன்னால் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து இடையில ஒரு தரம் தவிர கண்டனூர் குடும்பம் சிவகங்கை நாடாளுமன்றத்தை சீரழித்திருக்கிறது.
இன்றைக்கும் it's a backward district. காரணம் என்ன? நாற்பது வருஷமா ஒரு குடும்பம், அதுவும் என்ன குடும்பம், ஊழலுக்காக திகாரில் சிறையில் இருந்த தந்தையும் மகனும் ஓட்டு கேட்டு வருகிறார்கள். ரெண்டு பேரும் ஜெயிலில் இருந்தாங்க, ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஆகவே அதுலேயும் சீனாவுக்கு போலி பாஸ்போர்ட் வாங்கி கொடுக்க ஐம்பது லட்சம் லஞ்சம் வாங்கின கேஸ் இப்போ தான் இடி கேஸு கார்த்திக் எதிராக இருக்குது. ஆகவே இந்த ஊழல் பெருவழிகள் தங்கள் குடும்பத்தை வளர்த்து கொண்டவர்கள், தங்கள் சொத்துக்களை வளர்த்து கொண்டவர்கள், அவர்கள் இங்கு வேஷம் கட்டி வருகிறார்கள். ஆகவே சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி மக்கள் திரு தேவநாதன் யாதவ் அவர்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்த குரங்கு பிடியிலிருந்து, ஸ்ட்ராங்கிள் ஹோல்டு, அதில் சிதம்பரத்தின் குடும்பத்தின் பிடியிலிருந்து சிவகங்கை விடுவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.